வேண்டும் jallikattu வேண்டும்.
வேண்டும் jallikattu. நம் விவசாயத்திற்காக, நம் கலாச்சார பண்பாட்டிற்காக, நம் வருங்கால தலைமுறைக்காக. இனியாவது மாறுவோம், நம் விதியை மாற்றுவோம். பெருமை கொண்ட எம் தமிழினத்தின் வேர்களை வெட்டி வீழ்த்திட துடிக்கிறது ஆரிய கூட்டம். எங்கள் வேங்கைகளை களமாட விடாமல் வேட்டையாடுகிறது வியாபார கூட்டம். தமிழினத்தின் அடையாளத்தோடு நம்மை வீழ்த்த நம்முடனேயே உறவாடுகிறது துரோகிகள் கூட்டம். ஒட்டுமொத்த இந்திய அரசே நமக்கு எதிராக நிற்கும் சூழலில் தமிழன் யார் என்று மீண்டும் உலகிற்கு காட்ட வேண்டிய நேரம் இது. மக்களுக்காக மட்டுமல்ல, எம் இன காளைகளுக்காகவும் களமிறங்குவான் தமிழன் என்று காட்டவும் தான். ஒன்றுபடு தமிழா, உயிர் உள்ளவரை போராடு. புறப்படு தமிழா புறப்படு, தடைகளை உடைத்து வா, வாடிவாசல் தாண்டி வா. சீண்டியது காளைகளை மட்டுமல்ல, தமிழனின் வீரத்தையும் என்று காட்டிட களமாடவா. ஏறு தழுவுவோம்.